My Lord and my God. நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று இறை இரக்கத்தின் திருநாளை கொண்டாடுகின்றோம். உயிர்த்த ஆண்டவரின் திருவிழாவை கொண்டாடினோம். அந்த உயிர்ப்பின் மகிழ்ச்சியில் இருக்கும் பொழுதே இந்த இரக்கத்தின் ஆண்டவரை நாம் நினைத்து நன்றி கூறி அதற்கு முதலிடம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வகையில் இயேசுவின் திரு இதயம், இரக்கத்தின் ஆண்டவர், இவைகளெல்லாம் சேர்ந்த ஒரு கலவையாக இந்த பக்தி முயற்சி அமைகிறது. எப்படி தோமா நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள், my God and my Lord என்று அந்த விசுவாச பிரகடனத்தை சொன்னாரோ, அதன் பிறகு சாவும் வரைக்கும் அவர் இயேசுவை பிடித்து கொண்டவராக இருந்தார், வாழ்ந்தார், எல்லோருக்கும் இயேசுவை பகிர்ந்து கொடுத்தார். மூன்று இடங்கள் இருக்கின்றன அவருடைய நினைவை தாங்கி. Saint Thomas Mount, Little Mount, Saidapet, Santhome, மூன்று இடங்களும் தோமையாரை நமக்கு காட்டுகிறது. சரித்திர பெயர் பெற்ற ஏதோ வந்தாராம் போனாராம் இருந்தாராம் என்று அல்ல, வந்தார். தோமையார் குன்று, அந்த ஆலயத்துக்கு சென்றால் நிறைய காரியங்களை பார்க்கலாம். அந்த ஆலயத்தின் நடுவிலே ஒரு கருங்கல் ஒன்று இருக்கும். அது தோமையாரே அந்த கருங்கல்லை வடித்து பாலி மொழியிலே என் ஆண்டவரே என் கடவுளே என்று எழுதி வைத்திருக்கிறார். இன்றும் அங்கே இருக்கிறது. ஒரு படம் ரொம்ப நாளாக இருந்தது, கற்சிலுவை பக்கத்துல ஒரு மாதா படம். அந்த மாதா படத்துல ஒரு அம்புக்குறி போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல இருந்து ரத்தம் வந்தது. அப்படி அந்த ஆலயம் கட்டப்படும் பொழுது அந்த கடகாலில ஒரு படம் ஒன்று கிடைத்தது. அந்த படத்தின் மீது கடப்பாறை பட்ட பொழுது ரத்தம் குபுகன்று வந்ததாம். உடனே எடுத்து பார்த்தா மாதா படம். அந்த மாதா படம் லூக்காஸ் எழுதியது. லூக்காஸ் ஒரு ஓவியர், லூக்காஸ் ஒரு மருத்துவர், லூக்காஸ் ஒரு சிறந்த ஒரு அறிவாளி. அவர் எழுதி கொடுத்த மாதா படத்தை தோமையார் எடுத்து வந்தது. ஆக இவைகள்லாம் சரித்திரபூர்வமாக நம் கண்களுக்கு இருக்கும் பொழுது இன்னும் நம்முடைய விசுவாசம் வளர்ச்சியுறாமல் ஒரு தேங்கிய குட்டை போல ஸ்டண்டட் குரோத் இருப்பது என்ன காரணம்? கேரளாக்காரங்க சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் சென்ட் தாமஸ் கிறிஸ்டியன்ஸ், நாமெல்லாம் ஏறக்குறைய சென்ட் சேவியர், பிரான்சிஸ் சேவியர் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம். பிரான்சிஸ் சேவியர் இந்த கடற்கரை ஓரமாக வந்து நிறைய இடங்களுக்கு இயேசுவை போதித்தனால் நம்முடைய மூதாதையர்கள் வந்திருக்கலாம். எது எப்படி இருப்பினும் 2000 ஆண்டு காலத்துக்கு முன்பாக இந்த கிறிஸ்துவ நற்செய்தி தோமையாரால் இந்திய நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. அது அப்படியே மங்கிய நிலையில் இருக்கிறது. என்ன காரணம்? ஒரு விளக்கு வெளிச்சம் தர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
அதுக்கு எண்ணெய் ஊற்றணும். திரி கருகி போயிருந்தா திரியை திரிச்சு விட்டுட்டு விட்டா நல்லா எரியும். ஆகவே என்ன செய்வேன்? நம்முடைய விசுவாச விளக்கு இன்னும் தூண்டப்பட்டு எரிய வேண்டும். எரியும் பொழுது நமக்கும் ஒளி, பிறருக்கும் ஒளி கொடுக்கக்கூடிய வகையில் இருத்தல் வேண்டும். தனக்கே தாளம் தம்பிக்கு தயிர் சோறு அப்படின்னுவாங்க. நம்மகிட்டயே விசுவாசம் இல்லைன்னா, நம்மகிட்டயே விசுவாச வளர்ச்சி இல்லைன்னா பிறருக்கு எப்படி கொடுக்க போகிறோம்? இந்த விசுவாசமானது பொங்கி வர வேண்டும். எப்படி பொங்கி வளர்ச்சி பெற்று இன்னும் பிறருக்கு கொடுக்கக்கூடிய வகையில் நம்முடைய சொல், செயல், சிந்தனை, செயல்பாடுகள் இருத்தல் வேண்டும். அதைத்தான் இன்றைய நாள் இரக்கத்தின் ஆண்டவர் என்று எப்படி நாம் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றோமோ அந்த இரக்கத்தை பிறருக்கு இந்த நற்செய்தி வாயிலாக கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எதெல்லாம் செய்ய முடியும், எப்படியெல்லாம் செய்ய முடியும் என்று கணித்து பார்த்தோம் என்றால் 1000 காரியங்களை செய்ய முடியும். இந்து பாடல்ல ஒண்ணு இருக்குது, எங்கெல்லாம் இருக்கக்கூடிய இறைவனே உனக்கு 1000 தெல்லேனம் கொட்டோமா அப்படின்னு சொல்லுவார். ஆண்டவரே கடவுளே, நீ எவ்வளவோ பெரியவர், உனக்கு 1000 துதிப்புகளை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம்ம கூட ஒரு திருவழிபாட்டு பாடலை பாடுவோம், 1000 துதி பாடல். எந்த ஆண்டவா உம்மை புகழ, ஆண்டவா உம்மை புகழ, 1000 துதிப்புகள் பாடலாம். இவைகள் எல்லாம் பக்தி முயற்சிகள், நம்முடைய பக்தியை விசுவாசத்தை வளர்க்கக்கூடியது, சரிதான். ஆனால் இதன் வழியாக பிறருக்கு எதை கொடுக்கின்றோம்? ஆகவே கொடுப்பது நம்முடைய கடமை, பெறுவது அவர்களுடைய சாமர்த்தியம், அவர்களுடைய தகுதி. தகுதி இருந்தால் பெறுவார்கள், தகுதி இல்லை என்றால் பெறமாட்டார்கள். கொடுக்கிறேனா, கொடுக்கிறோமா, செய்கிறோமா? இதை நாம் பார்ப்போம். As Thomas touches Christ is won over to believe, every doubt is cast aside by him and our faith is strengthened as well. தோமா இயேசுவை தொட்டதால் நம்பிக்கை கொள்கிறார். எல்லா சந்தேகமும் விலக நம்பிக்கை பலப்படுகிறது. சந்தேகத்தோடு கேட்டார், உண்மைதான். ஆனால் எப்பொழுது ஆண்டவர் அவருக்கு தரிசனத்தை கொடுத்தாரோ, அவர் போய் செக் பண்ணல, காட்டுங்க நான் பார்த்தாதான் சொன்னதை செஞ்சாதான் செய்வேன் அல்ல, சொன்னார். ஆனால் ஆண்டவர் காட்சி தந்ததும் என் ஆண்டவரே என் தேவனே என்று தாழ்பணிந்தார். அவருடைய விசுவாசம் உறுதிப்படுத்தப்பட்டது. வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பை போல அவர் செயல்படுகிறார். இந்திய நாட்டிற்கு வருகின்றார். இயேசுவை நமக்கு தந்தார். If you want to strengthen your faith, do not augment your arguments, but weed out your passions. உன்னுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் விவாதங்கள் செய்து கொண்டிருக்காதே. இந்த வீணான பற்றுகளை அகற்றிவிடு, உன்னுடைய விசுவாசம் வளரும்.
ஒருத்தர் வீடை சந்திக்கும் போது கேட்டேன், அவங்க அம்மா பூசைக்கு வருவாங்க, பிள்ளைகள்லாம் பூசைக்கு வருவாங்க, ஐயா வரமாட்டாரு. ஏன் ஐயா நீங்க பூசைக்கு வர மாட்டேங்கிறீங்க, உங்களை பூசையில காண்றது இல்லையே அப்படின்னு கேட்டேன். இதுக்கு திருச்சபையே ரொம்ப கெட்டு போச்சு ஃபாதர் அப்படின்னு. அப்படியா, என்ன கெட்டு போச்சு? பக்தியே கிடையாது. என்ன பக்தி கிடையாது? முன்பெல்லாம் நாங்க முட்டி போட்டுட்டு நன்மை வாங்குவோம், இப்ப நின்றுகிட்டே நன்மை வாங்குறாங்க. முன்பெல்லாம் நாக்கில் நன்மை வாங்குவோம், இப்ப கையில வாங்குறாங்க. பக்தியே கிடையாது, விசுவாசம் கிடையாதுன்னு. அது சரி, நன்மை எப்படி வாங்கினா என்ன, அது அவங்கவுங்க விசுவாசம். அதுக்கும் உன்னுடைய விசுவாசத்துக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க எப்படியாவது வாங்கிட்டு போறாங்க. சரி, நீங்க எப்படி வேணாலும் வாங்கிட்டு போ, நான் முட்டி போட்டு தான் வாங்குவேன் அப்படின்னு சொன்னா பங்கு சாமியார் மாட்டேன்னு சொல்ல மாட்டார். வாங்குவது என்பது பெரிதல்ல, எத்தகைய விசுவாசத்துடன் வாங்குகிறாய் என்பது தானே முக்கியம். அப்புறம் கேட்டேன், சரி எப்பயாவது கோயிலுக்காவது போவீங்களா இல்லையா? போவேன் ஃபாதர், வருஷத்துக்கு ஒரு தடவை Vailankanni க்கு போவோம், மொட்டை போட்டு வந்துடுவேன். ஆஹா போதும், இதான் விசுவாசம். Vailankanni க்கு போய் மொட்டை போட்டு வந்தா தீர்ந்து போச்சு அவருடைய கடமை. ஆகவே உன்னுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் உன்னை பற்றி கொண்டிருக்கக்கூடிய வீணான விதண்டாவாதமான இந்த வாதங்களை விட்டுவிடு. ஆண்டவரிடம் வந்து தாழ்ந்து பணிந்து மன்றாடு. ஆண்டவர் உனக்கு ஆசீர் அளிப்பார், ஆறுதல் அளிப்பார். விசுவாசம் வலுப்பெற வாதங்களை வளர்க்க வேண்டாம், உன் பற்றுகளை களைந்தெறி. ஏதும் தெரியாது என்னை மறைத்த வல்லிருளை நாதா நீங்க ஒரு ஞான விளக்கானாயோ. என்னை மறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல வகையான இருள், என்னுடைய ஞானத்தையோ புத்தியையோ விரிவையோ நல்ல குணத்தையோ தடுக்கின்றவைகள் ஏராளம். இந்த கொம்பு சீ விடுவாங்க சில பேர், போ சொல்லு அப்படி சொல்லு, இவைகள் எல்லாம் இருள், என்னை மறைக்கின்ற இருள். இதை நீக்க இறைவா நீ ஒரு ஞான விளக்காவாயோ. ஞான விளக்காக இந்த விசுவாச ஒளி இருக்க வேண்டும். இந்த 40 நாளும் இந்த பாஸ்கா திரி எரிகிறதே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடம் இருக்கக்கூடிய பிரசன்னத்தை இந்த ஒளி வழியாக, வெளிச்சத்தின் வழியாக, இந்த மெழுகுதிரி வழியாக நம்மிடையே அவருடைய பிரசன்னத்தை உணர்த்துகிறார். ஆண்டவரை அறிக்கையிட வேண்டும், விசுவாச அறிக்கை. இவைகள் எல்லாம் யாதும் தெரியாது என்னை மறைத்த வல்லுரை நாதா நீக்க நீ ஒரு ஞான விளக்காவாயோ. A strong faith sees the invisible, believes the incredible and receives the impossible. அருமையான ஆங்கில வார்த்தைகள். இவையெல்லாம் உலகம் சொல்லுகிறது. இன்விசிபிள் பார்க்க முடியாது, இன்கிரெடிபிள் நம்ப முடியாது, இம்பாசிபிள் முடியாது. இதெல்லாம் உலகம். ஆனால் விசுவாசம் இவைகளை செய்யும். ஆழ்ந்த விசுவாசம் மறைந்திருப்பதை காணும், நம்ப முடியாததை நம்பும், இயலாததை பெறும். அதுதான் விசுவாசம்.
நான் ஏறிக்கொண்டே இருக்கிறேன், எங்கு இருக்கிறது லட்சிய சிகரம் என் இறைவா? நான் தோண்டிக் கொண்டே இருக்கிறேன், எங்கு இருக்கிறது என் அறிவு புதையல் என் இறைவா? நான் பெருங்கடலில் நீந்திக் கொண்டே இருக்கிறேன், எங்கு இருக்கிறது அமைதி தீவு? தேடுதல் என்பது மனிதனுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆத்மார்த்த தேடுதல். இறைவனை தேடி பார்க்கும் பொழுது, அதை கிடைக்கும் பொழுது அவருக்கு கிடைக்கின்ற ஒரு அனுபவம் இருக்கிறதே, அதை நாம் தாபோர் மலையில் பார்க்கலாம். அந்த ராயப்பர், அருளப்பர், யாகப்பர் மூன்று பேருக்கும் அந்த இறை தரிசனம் கிடைத்ததும் ராயப்பர் என்ன சொல்லுகிறோம் ஏது சொல்லுகிறோம் என்று தெரியாமல் அந்த எக்ஸ்டசி, இறைவனுடைய பரவசத்திலே, ஆண்டவரே உமக்கொன்று எலியாசு கொண்டு மோய்சனுக்கு கொண்டு மூன்று கூடாரங்களை அமைப்போம், இங்கேயே தங்குவோம், எவ்வளவு நன்றாக இருக்கிறது. அவருக்கு வேண்டாமா? அவருக்கு இல்லை, தேவையில்லை, தன்னலம் மறந்துவிடும். இயேசு சொல்றார், அப்பா இது காட்சி, இறங்கி போய் சமதளத்துல போய் வாழணும். வாழுகின்ற வகையிலே நீ இறை தரிசனத்தை நீ வாழ வைப்பாய். இந்த தேடுதல் என்பது பெருங்கடலில் நீந்தி கொண்டே இருக்கிறாய், நீ கண்டிப்பாக இறைவனுடைய அருளை ஆசிரை பெற முயற்சி செய். Jesus Christ dead and resurrected is a supreme manifestation and acting of the divine mercy. அதுதான் இந்த இறை இரக்கத்தின் ஞாயிறாக இயேசு கிறிஸ்து இறந்து உயிர்த்து இறை இரக்கத்தின் மிகப்பெரிய வெளிப்பாடு, த ரெவலேஷன். கடவுள் தன்னுடைய அந்த ஏக மகனை கொடுத்து இந்த இரக்கத்தினுடைய தன்மை வெளிப்படுகிறது. Divine mercy in Latin misericordia, which means mercy, comes from two words, miseria and cor. Misery என்றால் misery and core என்றால் heart. இரக்கமும் இதயமும் இணைந்து இறை இரக்க ஞாயிறாக. காயங்கள் அன்பின் அடையாளங்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய 5 காயங்களும் அன்பின் அடையாளங்கள். அன்பு என்றால் என்னவென்று கேட்டு பாருங்கள், அத்தனையும் தருவதுதான் அன்பு என்று இயேசு தன் இரு கரத்தை விரித்து தன்னுடைய காயங்களை காட்டி, உனக்காக நான் காயப்பட்டேன், எனக்காக நீ என்ன செய்தாய், என்ன செய்கிறாய், என்ன செய்ய போகிறாய் என்ற கேள்விகளை நமக்குள் எழுப்பலாம். Peace be with you. ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு முறையும் நமக்கு தோன்றும் பொழுது சமாதானம் உங்களோடு இருப்பதாக என்று கூறிதான் வாழ்த்துகிறார். ஒட்டிய வயிற்றோடு சிலர் சுருண்டு கிடப்பதும், ஓங்கி அச்சத்தில் உறைந்து கிடப்பதும், உடைந்த உள்ளத்தோடு ஒடுங்கி கிடப்பதும், முடமான கனவுகளுடன் முடங்கி கிடப்பதுமா அமைதி என்கிறீர்கள்? உடன்பாடு இல்லை எனக்கு. ஓடி விளையாடும் குழந்தைகளின் கூச்சல், ஆடி மகிழும் கால்களின் பேரோசை, கட்டவிழ்த்து விடப்பட்ட நாவுகளின் பேச்சு, களிப்புடன் பாடும் தந்தையின் குரல், பளிச்சிடும் அமைதி இதுதான்.
கொடிகளுக்கு விடை கொடுப்பதும் கொடிய துப்பாக்கியிலிருந்து கலப்பை செய்வதும் நிலமற்றோருக்கு விளை நிலம் கொடுப்பதும் உலகிலிருந்தே பசியை ஒழிப்பதும் தான் உண்மையான அமைதி. பிரைன் ரென் என்பவருடைய ஆங்கில கவிதை தமிழாக்கம் செய்யப்பட்டது. போர் தளவாடங்களுக்கு எவ்வளவு செலவாகிறது தெரியுமா? நாட்டிலே இருக்கக்கூடிய பட்ஜெட்ல அதிகபட்ச செலவு போர் தளவாடங்களுக்கு, மிலிட்ரிக்காகத்தான். மீதிதான் மற்றதுக்கெல்லாம். இந்த போர் சண்டை இல்லை என்றால் நாட்டின் சுபிட்சம் மிக மிக அதிகமாக வளரும். ஆண்டர்ஸ் என்ற மலை மீது இருக்கக்கூடிய மிக உயர்ந்த இயேசு கிறிஸ்துவனுடைய சுரூபம் இவ்வாறு உருவாக்கப்பட்டது. ரெண்டு நாட்டுக்கும் இடையே சண்டை. ரெண்டு நாடும் கிறிஸ்துவ நாடு தான். ரெண்டு நாடும் துப்பாக்கி வச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தர் சுட்டுக்கு காத்திருக்கிறாங்க. ரெண்டு நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ அதிகாரிகள், பாதிரியார்களும் மேற்றாணியார்களும் அவர்களுக்கு அமைதி சொல்கிறார்கள். விட்டம்பாடுன்னு இல்லை, கடைசியா ஒரு வழிக்கு அமைதிக்கு வராங்க. பிறகு ஒப்பந்தம் செய்கிறார்கள், இனி நாம் சண்டையிட மாட்டோம். அப்படி சண்டையிடாமல் இருக்கிறதுக்கு நமக்குள் ஒரு ஒப்பந்தம், எல்லா தளவாடங்களையும் ஒன்று சேர்த்து உருக்கி ஒரு பெரிய இயேசுவின் சுரூபத்தை உருவாக்கி இந்த மலை மீது வைப்போம். இவைகளெல்லாம் எதற்காக? போர் வேண்டாம், அமைதி வேண்டும். போர் தளவாடங்களுக்கு பதிலாக கொடிய துப்பாக்கியிலிருந்து கலப்பை செய்வதும் நிலமற்றோருக்கு விளை நிலம் கொடுப்பதும் உலகிலிருந்தே பசியை ஒழிப்பதும் தான் உண்மையான அமைதி. பிறர் பசித்திருக்க நான் மட்டும் விருந்து கொண்டாடலாமா? அதுதானே இந்த பணக்காரன் செய்த தவறு. அவன் எதுவும் தப்பு செய்யவில்லை, கொலை செய்யவில்லை, கொள்ளையடிக்கவில்லை, யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை. அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஏழைக்கு தன்னுடைய உணவை பகிர்ந்து கொள்ளாமல் அவன் மட்டும் சாப்பிட்டான். இன்னும் சொல்ல போனால் அந்த கை தொடச்சு போடுற ரொட்டி துண்டை தன்னுடைய நாய்களுக்கு போட்டான். அதான் அந்த பிச்சைக்காரனுக்கு போட்டிருந்தாவது அவனுக்கு வயிறு கொஞ்சம் குளிர்ந்திருக்கும். உலகிலிருந்து பசியை ஒழிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும். உண்மைதான், நம்மிடம் இருந்ததை பிறருக்கு பகிர வேண்டும். எங்கே தோழமை இருக்கிறதோ அங்கேதான் கடவுளின் பிரசன்னம் உண்டு. எங்கே கடவுளின் பிரசன்னம் இருக்கிறதோ அங்கேதான் உயிர்த்த ஆண்டவரின் அமைதி உண்டு. Lord, make me an instrument of your peace. Where there is hatred, let me sow love. Where there is injury, pardon. Where there is doubt, faith. Where there is despair, hope. Where there is darkness, light. Where there is sadness, joy. அமைதியின் தூதனாய் என்னை பயன்படுத்தும். பகையுள்ள இடத்தில் பாசத்தையும், மனவேதனையுள்ள இடத்தில் மன்னிப்பையும், ஐயமுள்ள சூழலில் விசுவாசத்தையும், அவநம்பிக்கையுள்ள மனதில் நம்பிக்கையையும், இருள் சூழ்ந்த இடத்தில் ஒளியையும், துயரமுள்ள இடத்தில் மகிழ்ச்சியையும் வழங்கிட எனக்கு அருள் புரியும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். My Lord.